பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் கல்வியாளரும் முனைவருமான திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம்.
பொங்கல் விழா, இது வந்து சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இதே திமுக அரசாங்கம் பார்த்திருப்போம் வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையானுச்சு. அடுப்பே இங்க தீயே மூட்டுல எப்படிடா நீங்க பொங்கல் வைக்கிறீங்கன்னு, அதுல சமத்துவ பொங்கல்னு சொல்லிட்டு அது ஒரு சர்ச்சையாகி அவங்க கூட்டணியில பழைய வீடியோ இன்று இருக்க திரு விசிகா இருக்க ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து இந்த பொங்கலுங்கிறது வந்து ஒரு ஹிந்து மதத்தோட இது, நம்மது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீடியோவும் வைரல் ஆனிச்சு. இன்னொன்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பாஸ்டர் அவர்கள் அது வந்து சாத்தான்கள் அவர்கள் வந்து கொண்டாடுற விழா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 வீடியோ வைரல் ஆனிச்சு. பட் இவங்க சமத்துவ பொங்கல் விழா கொண்டாட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
இன்னொன்னு நீங்க சொல்ல மறந்துட்டீங்க, நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் அத. விசிகவினுடைய தலைவர் அவர்கள் பெரியாரினுடைய அந்த இத வந்து ஸ்தாபிக்கிற விதமாக, சுயமரியாதையை ஸ்தாபிக்கிற விதமாக இந்த தமிழர் திருநாளை கொண்டாடுவோம்லாம் வேற சொல்லியிருக்கிறாரு. ஓகேங்களா? அவர் தமிழரை என்ன சொன்னாரு, தமிழ் மொழியை என்ன சொன்னாருங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பொங்கல் பண்டிகை இன்னைக்கு மனசாட்சியை தொட்டு அவங்கவுங்க சொல்லணும், இந்த பொங்கல் பண்டிகையை இந்துக்களை தவிர வேற யாராவது கொண்டாடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்காக விறகில்லா அடுப்பில் தண்ணி இல்லா பானையில அரிசி இல்லா பொங்கல் வச்சு ஒரு அம்மா பைபிளோடையும் கழுத்துல சிலுவையோடையும் இன்னொரு அக்கா வந்து ஃபர்தா போட்டுக்கிட்டும் இந்த சைட்ல வந்து மூன்றாவதாக ஒரு நபரை வந்து ஒரு ஹிந்துவாக நீங்க நிப்பாட்டி ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது உங்களுடைய அரசியல் தந்திரம், வியாபாரம். ஆனால் ஆளூர் ஷானவாஸ் அவர்களுடைய விஷயத்துக்கு உண்மையில அவர் சொன்னது கரெக்ட். ஏன் அப்படின்னு சொன்னா, இங்கு இஸ்லாமிய மதமோ இல்ல கிறிஸ்தவ மதமோ வருவதற்கு முன்னாடியே நம்முடைய இலக்கியங்களிலேயே நமக்கு முதல் முதலில் நாகரீகம் தெரிஞ்ச காலத்திலேயே நம்மை காப்பாற்றிய எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்வது நம்முடைய பழக்கமாக இருந்திருக்கிறது. நீங்க இலக்கியத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மாதிரி நீங்க அக்கா கனிமொழி அவர்கள் புத்தாண்டுன்னு வேற போட்டிருந்தாங்க, விஜய் வேற புத்தாண்டுன்னு போட்டிருந்தாரு.
விஜய்.
அவர்கள் எல்லாம் வந்து கவர்மெண்டோடைய அந்த 12 டேஸ் லீவ் இருக்குல்ல, 25ஓட லீவை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரு சொன்னது உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தமிழ்நாடு அரசு எந்த இடத்துலயும் தமிழ் புத்தாண்டு ஜனவரி 14 சொல்லல. இதற்கு முன்னாடி இருந்த பீரியட்ல இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. ஆனால் இந்த முறை ரொம்ப தெளிவா ஏப்ரல் 14 வந்து அம்பேத்கர் பர்த்டே, தமிழர் அது தமிழ் புத்தாண்டு ஸ்லாஷ் அம்பேத்கர் பர்த்டே இப்படிதான் இருக்கு. ஓகேங்களா? அப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த வம்பு சண்டைக்கு போல, ஏற்கனவே வாங்கின அடி போடும், அதனால நாம அமைதியா இருப்போம்னு அது உட்கார்ந்து இருக்குது. அதனால இவங்க எல்லாம் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொல்வது உண்மை.
இலக்கியங்களிலிருந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நமக்கு தெரியும், கிறிஸ்தவ மதமும் இஸ்லாமிய மதமும் எப்பொழுது தோன்றியது, எப்போ இந்தியாவுக்கு வந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு முன்னாடியே நம்முடைய இலக்கியங்கள் அத்தனையிலையும் இந்த சூரிய வழிபாடோ இல்ல மாடுகள், அதாவது மாடுகள்னு மட்டும் தனியா இல்லை, எதெல்லாம் நமக்கு நன்மை செய்கிறதோ, எதெல்லாம் நம்ம வந்து முன்னேற்றத்துக்கு வழியா இருக்கோ அத்தனையும் வணங்குகிற பழக்கம் இருக்கு. அதனாலதான் நெருப்பை கும்பிடுறோம், அதனாலதான் தண்ணியை கும்பிடுறோம், அதனாலதான் வாயுவை கும்பிடுறோம், அதனாலதான் சூரியனை கும்பிடுறோம். எல்லாத்தையும் கும்பிடுறது பழக்கம் யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்துக்கள். அதாவது அதற்கு முன்னாடி இந்த பூமியில என்ன சொல்லுவாங்க இல்லையா, முன் தோன்றிய குடி இல்லையா, எல்லா குடிக்கும் முன் தோன்றிய குடி ஆதிக்குடி தமிழ் குடி அப்படின்னா இது வந்து முதல் முதல்ல இங்க இருந்தது நம்ம தான், சனாதன ஹிந்துக்கள் தான். அப்ப இவர்கள் கொண்டாடிய ஃபங்க்ஷன் தான். ஏன்னா அவர்கள் ரெண்டு மதமுமே, மற்ற இரண்டு மதங்களுமே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், ஒரு புத்தகத்தின் அடிப்படையில், ஏக தலைவனை கொண்ட ஒரு அடிப்படையில் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. நீங்க நாயையும் கும்பிடுவீங்க, நீங்க யானையையும் கும்பிடுவீங்க, நீங்க சூரியனையும் கும்பிடுவீங்க. அதனால அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு அவர் சொல்லி இருக்கிறாரு. அப்போ இதுல இருந்து தெளிவு பெற வேண்டியது யாரு அப்படின்னு சொன்னா ஹிந்துக்கள் அல்லாதவர்கள். உங்களை வச்சு எப்படி அவர்கள் ஓட்டுக்காக இந்த திமுக பயன்படுத்திக்கிட்டு இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுமே தவிர, ஆஹா எங்களை வச்சு ஒரு பாருங்க, எங்களை வச்சு ஒரு பொங்கல் கொண்டாடுறாங்கன்னு நீங்க நினைக்க கூடாது. எல்லோரும் சகோதரர்கள். நீங்க எங்க வீட்டுக்கு வந்து எங்களோட சேர்ந்து பொங்கல் கொண்டாடுங்க, நாங்களும் சந்தோஷப்படுவோம். ஆனால் பொங்கல் எல்லோருக்குமான விழா அப்படின்னு சொல்றது எங்களால ஏத்துக்க முடியாது. ஏன்னா யாருமே நீங்க கும்பிடல. அதுதான் இங்க ஏன்னா அவர் ரொம்ப தெளிவா அதுல சொல்றாரு. நீங்க வந்து பழைய வீடியோவாக இருந்தால் கூட அவர் சொல்றாரு, நீங்கள் சூரியனை வணங்குகிறீர்கள், மாட்டை வணங்குகிறீர்கள், எங்களுக்கு அப்படி செய்ய முடியாது. நம்ம யாருமே அவங்களை கம்பல் பண்ண கூடாது. ஏன்னா எல்லோருக்கும் அவரவர்களுடைய நம்பிக்கை முக்கியம். நீங்க ஓட்டுக்காக எந்த நம்பிக்கையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சார்ந்த மதத்தினருக்கு அப்பீஸ் பண்றதுக்காக நீங்க வந்து அடுப்பு இல்லாம, நெருப்பு இல்லாம, தண்ணி இல்லாம, பொங்கல் இல்லாம நீங்க போட்டோ ஷூட் எடுக்கலாம். அதுவும் ஷூவோட, நீங்க அதுதான் மறந்துடக்கூடாது. ஷூவோட நீங்க வந்து பொங்கல் வைக்கலாம். ஆனால் எங்களுக்கு அந்த இருக்கிற இடத்துல கூட நீங்க செருப்பை போட்டு போக மாட்டீங்க. அதுதான் இங்க இருக்கக்கூடிய உண்மை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா
அவங்க வரப்புலயே ஷூவோட போனவங்க, வரப்புலயே ஷூவோட போயிட்டு கான்கிரீட் போட்டு போனவங்க.
இது தமிழர் திருநாள்.
அப்ப நம்ம ஒண்ணு எதிர்பார்க்கறது தப்பு தானே, நம்மளோட தப்பு தானே எதிர்பார்க்க.
கண்டிப்பா கண்டிப்பாக. தமிழர் திருநாள், தமிழர் திருநாள், தமிழருக்கு மட்டும்தான் இந்த பொங்கல் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே முதல்ல கிடையாது அப்படிங்கிறதுக்கு வரலாற்று சான்றே நிறைய இருக்குது. இது அறுவடை திருநாள், அவ்வளவுதான். இந்த அறுவடை திருநாளை எல்லோரும் கொண்டாடுகிறோம். எல்லா மாநிலங்களிலும் வேற வேற பெயர்ல நாம கொண்டாடுறோம். மகர சங்கராந்தின்னு கொண்டாடுறோம், பேடா படுவான்னு கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாஷ் சங்குர்நிதி அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால்ல கொண்டாடுறாங்க. கிச்சடி பர்வ், கிச்சடின்னா உங்களுக்கு தெரியும் நம்ம தானியங்கள், அதன் அறுவடையாகி இருக்கிற கிச்சடி பர்வ் அப்படின்னு சொல்றாங்க. லோகிரின்னு கொண்டாடுறாங்க. சிஷுர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இடத்துல வேற வேற பெயர்களோட இந்த அறுவடை திருநாளை கொண்டாடுறாங்க. இது அறுவடை, அதாவது விவசாயிகள் தங்களுக்கு உதவியா இருக்கிற கால்நடைகளாக இருக்கட்டும், இல்ல நமக்கு உதவி செஞ்ச சூரிய பகவானா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், எல்லாற்றுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த அறுவடையில முதல்ல விளைவித்த நெல்லை எடுத்து அதுல வச்சு செஞ்சு, ஏன்னா நீங்க பாருங்க இந்த பானையிலேயே எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. மண் இருக்கு, அதுலயே காற்று இருக்குது, அதுலயே நம்ம நெருப்புல வச்சு சுடுறோம். அது ஆகாயத்துக்கு மேல, நீங்க பானையோட உருவமே பாத்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கும். சோ ஆகாயத்தை பார்த்து இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு நீரும் இருக்கு. நீரும் மண்ணும் சேர்ந்து அதை சுட்டு நம்ம வந்து வெளியில காமிச்சு அந்த மாதிரி எல்லாமே அந்த பஞ்ச பூதங்களுடைய உருவமா அந்த மண் இருக்கு. அதனாலதான் மண்பானையில பொங்கல் வைக்கிறதுன்ற பழக்கமே வந்துச்சு. இப்படி இயற்கையோடு, இயற்கைக்கு நன்றி செலுத்தி இயற்கையோடு வாழ்வது சனாதன இந்துக்களினுடைய பழக்கம். இதுல அதனாலதான் அவர் அதை சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னதுல தப்பில்லை. அப்ப இங்க யார் மேல தப்பு அப்படின்னா, ஷூவோட பைபிள் வச்சிட்டு இருக்கிற சகோதரியையும் புர்கா போட்டுட்டு இருக்கிற அக்காவையும் சேர்த்து வச்சு ஒரு போட்டோ ஷூட் நடத்தினவங்களை சொல்லணுமே தவிர இதுல எந்த குறையும் கிடையாது. இது தமிழர் திருநாளா நாம வச்சுக்கலாம், லோகிரியா இன்னொருத்தர் வச்சுக்கலாம், குடிப்படுவாவா இன்னொரு வச்சுக்கலாம், கிச்சடி பருவாவா ஒருத்தர் வச்சுக்குவாங்க, மகர சங்கராந்தியா ஒருத்தர் வச்சுக்குவாங்க. இது எல்லோருக்குமான திருநாள். இதை நாம மறந்துடக்கூடாது. இந்தியா முழுமையும் பண்டைய காலத்துல இருந்து இஸ்லாமும் கிறிஸ்தவமும் இந்தியாவிற்கு வருகிறதுக்கு முன்னால உள்ள காலத்துல இருந்து சூரியனை வழிபடுவது, இந்திரனை வழிபடுவது, தண்ணீரை வழிபடுவது எல்லாமே இருந்திருக்கு. அதுல உள்ள இன்னைக்கு வரைக்கும் மிஞ்சி மேல மேல வந்திருக்கிறது இந்த பொங்கல் திருவிழா.
அடுத்தது டார்கெட் எப்பவுமே பார்த்திருப்போம். மது விலக்குங்கிறது தான் பேரு. ஆனா அது மது டார்கெட் அப்படிங்கறது மாத்திலாம் நினைக்கிறேன், மது விற்பனைன்னு. அந்த அளவுக்கு இந்த தடவை பார்த்திருப்போம் 2 நாள்ல வந்து 400 கோடி மேல வசூல் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி பாக்குறீங்க? மீண்டும் அமைச்சரா வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் அதுக்கு எடுத்திருக்காரு. மது விலக்கு போய் மது விற்பனையை தானே இங்க நடந்துகிட்டே இருக்கு.
ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா எல்லா வருஷமும் எல்லாரும் பேச மறந்த ஒரு விஷயம் சொல்றேன். புத்தக திருவிழா இந்த வருஷம் ரொம்ப முன்னாடியே முடிஞ்சிருச்சு, பொங்கலுக்கு முந்தியே முடிஞ்சிருச்சுங்கிறத நாம பார்க்கணும். 13ஆம் தேதி லாஸ்ட் டேட். யூஸ்வலா பொங்கல் முடிஞ்சு, காணும் பொங்கல் முடிஞ்சு அதற்கு மறுநாள் இல்லைன்னா அதற்கு 2 நாள் கழிச்சு ஒரு 20 தேதி வரைக்கும் வந்து புத்தக திருவிழா நடக்கும். இந்த வருஷம் 20 லட்சம் பேர் வந்து 13 நாட்கள்ல வெறும் 20 கோடி ரூபாய்கள் தான் கலெக்ஷன் ஆயிருக்குது. இது வந்து ரொம்ப வருந்தத்திற்குரிய ஒரு விஷயம். நீங்க வெறும் 20 கோடி ரூபாய், ஆனால் 2 நாட்களினுடைய பொங்கலுக்கு லிக்கருடைய அவங்கள கன்சியூம் பண்ணிருக்கிறதோட 453 கோடி ரூபாய். சரி, இப்ப உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இதை போட்டிருந்தப்ப, நான் இதை ட்வீட் பண்ணியிருந்தப்ப கூட ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, நீங்க என்ன அது வந்து சென்னை இந்திய தமிழகம் முழுவதுக்கும் 453 கோடி, இது சென்னையில மட்டும் 20 கோடி, இதை வந்து நீங்க தப்புன்னு சொல்றீங்களே, எப்படி இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இது நடந்திருக்கிற நாள் மினிமம் 13 டேஸ். இது சென்னை அப்படின்னு இருந்தால் கூட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உங்களுக்கு தெரியும், செங்கல்பட்டு. சென்னைங்கிறது ரொம்ப குறுகிய ஸ்பேஸ். இப்ப நான் இருக்கிறதே காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், இன்னொருத்தர்ட்ட கேட்டீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்மாங்க, ஆனா எல்லாமே சென்னை தான். சோ ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட் வெறும் 10% வைங்கங்க. நீங்க ஒரு லிக்கர் கன்சம்ஷன் 2 நாளோட அளவு வந்து 45 கோடி. ஆனால் 10 நாளைக்கு மேல நடந்த ஒரு புத்தக திருவிழாவுடைய வருமானம் வந்து சேல்ஸ் வந்து 20 கோடி ரூபாய். அப்போ எதை நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம்? இந்த மாநிலத்துல படிக்கிறவங்களை விட குடிக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு அப்படிங்கறத தானே இது காட்டுது. நீங்க உங்க பையனை கூட்டிட்டு jallikattu க்கு போகலாம், அங்க இருந்து அவங்களுக்கு வந்து அடுத்த தலைவராக்கத்துக்கு காட்டலாம். ஆனால் இங்க இருக்கிறவன் சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரைக்கும் ஒரு பண்டிகை அப்படின்னா வீட்டுல எல்லாரும் அம்மா, பையன், புருஷன் எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த அன்னைக்கும் சம்பாதிச்ச காசை குடிச்சிட்டு வந்து வீட்டுல ஒரு பண்டிகையை கொண்டாட முடியாமல் போகிற தமிழக மக்கள் அதை உணர்ந்து பார்க்கணும்.
காணொலி இறுதியான கேள்வியா நீங்களே இதை பேசுறப்ப சொன்னீங்க, jallikattu அந்த இதுக்கு மகனை கூட்டி சென்றான்னு. பட் அதுல ஒரு பெரிய சம்பவமே நடந்திருக்கு, இன்னைக்கு சர்ச்சையாவே இருக்கு. தமிழக ஊடகங்கள் அதை பத்தி பேசுறது இல்லை. என்னன்னா, inbanidhi அவர்கள் உட்கார வச்சுட்டு அங்க பின்னாடி கலெக்டர், மாவட்ட ஆட்சியரும் அந்த jallikattu பேரவை தலைவர் அவர்கள் வந்து நிக்கிறத நம்ம பார்க்கணும். அது பெரிய பேசும் பொருளாகவும் அமைஞ்சிருக்கு அந்த அளவுக்கு. ஏன்னா அவர் ஒரு கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ஒரு மெம்பரும் கிடையாது inbanidhi அவர்கள். பட் இப்படி ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மன்னராட்சி காலங்க, எதேச்சதிகாரம், ஹிட்லரினுடைய ஆட்சி அப்படிதான் இருக்கும். இவர்கள் எல்லாம் வந்து மோடியை பார்த்து சொல்லுவாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, மோடி எத்தனை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார், இதுவரைக்கும் யாராவது ஒரு குடும்ப உறுப்பினரை கூட கூட்டிட்டு போயிருக்கிறாரா? அவருக்கு பொண்டாட்டி இல்ல, அவருக்கு குழந்தை இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா நீங்க எத்தனை உறவு முறைகளோட உங்க அம்மா கோயிலுக்கு போறாங்க யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க அம்மா தனியா போறாங்களா கோயிலுக்கு? இல்ல இல்லையா? ஒரு கோயிலுக்கு போகும்போது கூட உங்களுக்கு துரத பராதிகளோட நீங்க போக வேண்டிய சூழல் இருக்குது. ஆனால் நீங்க ஒரு jallikattu க்கு போறீங்க, அதுவும் நீங்க சொல்ல இன்னொரு விஷயத்த மறந்துட்டீங்க. jallikattu நடத்தும் முழு குழுவும் மாடுகளும் வந்து சின்னவர் வருகைக்காக 1 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்தாங்க. அதை நீங்க மறந்துடக்கூடாது. 7 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய jallikattu 8 மணிக்கு மேலதான் ஆரம்பிச்சது. போகும்போதே அடுத்த இளைஞரணி தலைவரையும் சேர்த்து கூட்டிக்கிட்டே போறாரு. நீங்க கூட்டிட்டு போனதோட பிரச்சனை இல்ல, அங்க இருக்கிற IAS நிக்க வைக்கிறாரு. வருங்கால இளைஞரணி தலைவர் அவர் நண்பர்களோட போற.
புரியுதுங்களா உங்களுக்கு? சோ நீங்க புரிய வேண்டிய விஷயம், அவர் மட்டும் போகல, அவர் நண்பர்களையும் கூட்டிட்டு போறாரு. அதனால அந்த பேரவை குழு தலைவர், IAS collector, அமைச்சர் அத்தனை பேரு எந்திரிச்சு வாங்கப்பா இப்படி வந்து உட்காருங்கப்பான்னு சொல்லி இடம் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இங்க இருக்குது. அப்போ இவர்கள் அடுத்தவர்களை பார்த்து கையை காட்டுறாங்க, நீங்க எல்லாம் எதேச்சதிகாரிகளா நடந்துக்கிறீங்க, எஜமானர்கள் போல நடந்துக்கிட்டீங்க. நீங்க இப்ப எப்படி நடந்துகிட்டீங்க? அதே மாதிரி யோசிச்சு பாருங்க, வெட்கமே இல்லாமல் எல்லா ஊரிலும் உள்ள jallikattu பார்ட்டிசிபேட் பண்ற பசங்களுக்கு இவருடைய ரெண்டு பேருடைய போட்டோ போட்டு டிஷர்ட் கொடுத்துருக்குறீங்க. jallikattu யாரால நின்னு போச்சு? உங்களோட பீரியட்ல தானே நின்னு போச்சு. அதை கொண்டு வந்தது யாரு? அதற்கு வந்து இங்க இருந்து போய் பன்னீர்செல்வம் அவர்கள் அங்க அவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. என்ன சட்ட திருத்தம் நீங்க ப்ராப்பரா செய்யணும்னு சொல்லுங்க, நம்ம அதை செய்வோம், அது ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஒரே தடவையில அப்ரூவல் ஆகணும்னு இங்க உட்கார்ந்து பேசி இங்க இருந்து கூட்டிட்டு போய் அதை சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதை காட்சி பட்டியல்ல இருந்து ப்ராப்பரா அதுக்கு அணுகி அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாங்க. நீங்க jallikattu ல நீங்க கண்டிப்பா மோடியோட படத்தை போட மாட்டீங்க, ADMK போடுன்னு நாங்க கேட்கல. ஆனால் தமிழ்நாடு அரசு சிம்பலை நீ போட்டிருக்கலாம் இல்ல, இல்ல அந்த ஊர் பேரை போட்டிருந்திருக்கலாம்ல, யோசிச்சு பாருங்க. இல்ல அந்தந்த பசங்களோட பேரை போட்டிருக்கலாம்ல. எந்த jallikattu ஐ நீங்கள் நிறுத்துவதற்கு உள்ள கட்சியோட தொடர்புல இருந்தீங்களோ, அப்ப உறுதுணையா இருந்தீங்களோ, உங்களோட படத்தையே நீங்க போடுறீங்களே, இதுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு வேண்டாமா? யோசிச்சு பாருங்க. அந்த மனசாட்சி இருந்திருந்தா அடுத்து எந்த இடத்திலையும் பொறுப்பில் இல்லாத தன்னுடைய மகனை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு அவர்களுடைய நண்பரை உட்கார வைப்பதற்காக மற்றவங்களை எழுப்பி விட்டு அந்த வேலையெல்லாம் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. எனக்கு இதுல ரொம்ப வருத்தமா இருக்கிறது இப்ப இருக்கிற IAS IPS ஆபீசர்ஸ நினைச்சுதான். ஏன்னா அவர்களுடைய சுய கௌரவம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா, தனக்குன்னு ஒரு சுய மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மரியாதையை இழந்து இவர்களுக்காக அவர்கள் முன்னால நிக்க வேண்டிய கால சூழலுக்கு வந்துட்டாங்களேன்னு நினைக்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நிச்சயமா மக்கள் தான் இதை உணரணும். பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.